பல வருடங்களாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இருந்த முறுகல் இப்பொழுது போராக மாறியிருக்கிறது. இரண்டு பக்கமும் பலத்த போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகவும் கோரமான முறையிலே இரு நாடுகளும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வதை நாம் பார்க்கின்றோம். இஸ்ரேலை பொறுத்தமட்டிலே ஈரானை தாக்குவது என்பது அவர்களுடைய ஆயுத பலத்தை பார்க்கும் பொழுது அது சாத்தியமானதுண்டு. ஆனால் இஸ்ரேலை யாராலும் தாக்க முடியாது என்று தனக்குத்தானே மாறுதட்டிக் கொண்டிருந்த வேளையிலும் அயன்டோம், தாட் போன்ற ஏவுகணை எதிர்ப்பு நிலையங்களை நாடு பூராவும் அமைத்து எந்த ஒரு ஏவுகணையும் அந்த நாட்டுக்குள் நுழையாதவாறு பாதுகாத்து வைத்திருந்த இஸ்ரேலை ஈரானுடைய ஏவுகணைகள் சீண்டி பார்த்து சீற்றமடைந்தது போல் சென்று அந்த பலத்த டெல் அவீவ் என்ற அந்த ஏரியாவை ஒரு பதம் பார்த்திருக்கிறது. இது உலக வல்லரசுகளை கூட அண்ணாந்து பார்த்து மூக்கில் கை வைத்து பார்க்கின்ற நிலைமைக்கு உருவாக்கியிருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கும் எனக்கும் வருகின்ற கேள்விதான், இந்த போரிலே யார் வெற்றி பெறுவார்கள், யார் தோல்வி பெறுவார்கள் என்பது. அதை பார்ப்பதற்கு அந்தந்த நாடுகளின் இராணுவ பலத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஈரானிலே இராணுவ வீரர்கள் ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் பேர் இருக்கின்ற நிலைமையிலே இஸ்ரேலே இஸ்ரேலிலே இருக்கின்ற இராணுவ வீரர்களின் தொகை இரண்டு இரண்டு லட்சம் பேர் அளவிலே இருக்கிறார்கள். உத்தியோகப்பற்றற்ற முறையிலே இருக்கக்கூடிய இராணுவத்தினர் சுமார் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் ஈரானிலே இருக்கிற நிலைமையிலே இஸ்ரேலிலே முப்பத்தி ஐயாயிரம் பேர் அளவிலே அப்படி இருக்கிறார்கள். ரிசர்வ் படை என்று சொல்லக்கூடிய இராணுவத்தினர் எந்நேரமும் கூப்பிட்டால் அவர்கள் வர வேண்டும். இப்படியான இராணுவத்தினர் ஈரானை பொறுத்தமட்டிலே சுமார் மூணு லட்சத்தி ஐம்பது நேரம் பேர் இருக்கிறார்கள். இஸ்ரேலிலே சுமார் ஐந்து லட்சம் பேர் அளவிலே எந்நேரமும் இராணுவத்துக்கு இணைவதற்கு தயாரான ரிசர்வ் படை இருக்கிறது. இந்த நிலைமையிலே போர் விமானங்கள் மிக முக்கிய பங்களிப்பை செலுத்துகின்றன. ஒரு ஸ்திரத்தன்மை, இராணுவ ஸ்திரத்தன்மையை கொடுப்பதிலே போர் விமானங்கள் மிக முக்கியமான பங்கை கொடுக்கிறது. அந்த வகையிலே சுமார் ஐநூத்தி ஐம்பது போர் விமானங்கள் ஈரானிடத்திலே இருக்கிற நிலைமையிலே இஸ்ரேலிடத்திலே அறுநூத்தி பதினோரு போர் விமானங்கள் இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த விமானங்களுக்கு நிகராக குறுந்தூரம் சென்று தாக்கக்கூடிய ஹெலிகாப்டர் போன்ற ஹெலிகாப்டர்கள் விசேட தன்மையை செலுத்துகின்றன. அந்த வகையிலே சுமார் நூத்தி இருபத்தி ஐந்து ஹெலிகாப்டர் இருக்கின்ற ஈரானிலே இஸ்ரேலை பொறுத்தமட்டிலே நூற்றி நாற்பத்தி ஏழு ஹெலிகாப்டர்கள் இருக்கிறது. ஆயுதங்களை தாண்டிய வாகனங்கள், அதாவது மொபைல் வெஹிக்கல் என்று சொல்லுவோமே, இவைகளிலே ஆயுதங்கள் பொருத்தப்பட்டிருக்கும். தேவையான இடத்துக்கு மூவ் பண்ணி கொண்டு செல்வார்கள். இப்படிப்பட்ட அந்த கனரக ஆயுத வாகனங்கள் சுமார் அறுபத்தி ஆறாயிரம் வாகனங்கள் ஈரானிடத்திலே இருக்கிறது. இஸ்ரேலிடத்திலே நாற்பத்தி மூவாயிரம் வாகனங்கள் தான் இருக்கிறது. இது தரைவழி யுத்தம் ஒன்று நடந்தால் இது மிக செல்வாக்கு செலுத்தக்கூடிய நிலைமையில இருக்கும். அதே போல சப்மரீன்கள் முக்கிய முக்கிய பங்கை வகிக்கிறது. கடல் வழியாக சென்று நீர்மூழ்கி கப்பல்கள் இப்படி சென்று தாக்கும் அந்த உக்தி இதுவும் முக்கிய பங்கை வகிக்கிறது. இது ஈரானிடத்திலே பத்தொன்பது சப்மரீன்கள் இருக்கின்ற நிலைமையிலே இஸ்ரேலை பொறுத்த மட்டிலே ஐந்து சப்மரீன்கள் தான் இருக்கிறது.
இங்கே அடுத்த மிக முக்கியமான விடயம் பார்க்கப்பட வேண்டியது இந்த பாதுகாப்புக்காக ஒதுக்குகின்ற பணம். இதிலே இந்த டெக்னாலஜிகள் இவை எல்லாம் அடங்கும். இந்த பணம் இஸ்ரேலை பொறுத்த மட்டிலே சுமார் முப்பது மில்லியன் டாலர்களை ஒதுக்குகின்ற அதே நேரத்திலே ஈரானை பொறுத்த மட்டிலே பதினைந்து மில்லியன்கள் தான் ஒதுக்கிறது. ஈரானுடைய பொருளாதாரம் கடந்த இருபது வருடங்களாக மிக வீழ்ச்சி நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கொண்டு வருகின்ற நிலைமையிலே பாதுகாப்பு துறைக்கு அவ்வளவாக ஒதுக்கிக் கொள்ள முடியாத நிலைமை ஈரானுக்கு இருக்கிறது. இனி ஒரு தாக்கம் ஏற்பட்டால் சேதம் எந்த அளவுக்கு வரும் என்பது அந்த நாட்டு மக்களுடைய சனத்தொகையை வைத்தும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தை பார்க்கின்ற பொழுது ஈரானுடைய சனத்தொகை சுமார் நூறு மில்லியன்களை தொட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இஸ்ரேலுடைய சனத்தொகையை நீங்கள் எடுத்து பார்த்தால் சுமார் பத்து மில்லியன் மக்கள் மாத்திரமே இருக்கிறது. ஆகவே எவ்வளவுதான் பாலிஸ்டிக் மிசைல்களை கொண்டு Iran இஸ்ரேலை தாக்கினாலும் கூட மக்களின் அழிவு என்பது இஸ்ரேலை விட ஈரானுக்கு தான் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் அங்குள்ள இங்குள்ள சனத்தொகை இஸ்ரேலுடைய சனத்தொகையோடு ஒப்பிடும் பொழுது ஈரானுடைய சனத்தொகை பத்து மடங்கு அதிகமாக இருப்பதனால் சேதமும் அதற்கேற்றால் போல் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் யார் தோற்பார்கள் யார் வெல்வார்கள் என்ற கேள்விக்கு விடை எப்படி வரும் என்றால் மக்கள் தோற்பார்கள். இரண்டு நாடுகளிலுமே மக்கள் நிச்சயமாக தோற்பார்கள். வெற்றி அடையப் போவது மக்கள் அல்ல, கவலை அடையப் போவது அரசாங்கங்கள் அல்ல, மக்கள். எனவே இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும், அமைதி திரும்ப வேண்டும், இஸ்ரேலின் அராஜகம் அழிக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே இந்த போர் பிராந்திய போராக மாறிவிடவும் கூடாது. உடனடியாக சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.